பாபநாசம் அருகே வருணஜலேஸ்வரர் உடனுறை அமிர்தவர்ஷினி ஆலயம் பாலாலய விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். தஞ்சை மாவட்டம் பாபநாச கருவூல அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வருணஜலேஸ்வரர் உடனுறை அமிர்தவர்ஷினி ஆலயம் பாலாலய விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாலாலயம் விழாவை முன்னிட்டு பெருமானுக்கு சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை, அக்னி பூஜை, சரஸ்வதி பூஜை, லட்சுமி பூஜைகள் உட்பட பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பூர்ணகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவில் உள்ளூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாலாலய விழா ஏற்பாடுகளை ஓய்வு பெற்ற கருவூல அதிகாரி கலைமணி ராணி குடும்பத்தினர் மற்றும் திருப்பணி கமிட்டியினர் பக்தர்கள் செய்திருந்தனர்.
மல்லிகமூர்த்தயே நமः. மங்கள நீராஞ்சன ஜோதிஹ. பூ ஸ்வாஹா, புவ ஸ்வாஹா, துவ ஸ்வாஹா, பூ ஸ்வாஹா.
ஓங்கிடவும் சு- சுவாமியின் அனுகிரகம் கிடைக்கப்பெற இந்த பூஜையில் வேண்டுகிறோம். உச்சித காலத்தில் கும்பாபிஷேக தரிசன அனு மங்களம் என்பது சிவநீதி விளங்குக உலகம் எல்லாம் ஸ்ரீ லம்போதரமூர்த்திக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வாங்கி கூட வாங்கி வாங்கி.